Asalamualaikum wa rahmatullahi wa barakathuhu. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி அப்படிங்கிறத உங்களுக்கு தம்ப்நெயிலே தெரிஞ்சிருக்கும். சுரக்காய் கிரேவி. சுரக்காய் கிரேவி ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி செய்ய தோணும். அது மட்டும் இல்லாமல் சாப்பாடும் நிறையா சாப்பிட தோணும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய் ஊற்றணும், கோகோனட் ஆயில் ஊற்றணும். ஊற்றிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வெடிக்க விட்டுருங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் தக்காளி ஒரு 3 தக்காளி பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளியாக எடுத்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா போடணும். அதில் போட்டு நல்லா சாட்டே பண்ணிடுங்க. சாட்டே பண்ணதுக்கப்புறம் சுரக்காயை ஒரு 1/4 கிலோ சுரக்காயை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுங்கள். 1/4 ஆறு 3/4 கிலோ சுரக்காயை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நல்லா இது நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 to 10 minutes வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. உப்பு போட்டுறணும், உப்பு போட்டு தான் மூடணும். நல்லா வேக வச்சதுக்கப்புறம் அந்த காய்க்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு போட்டிருப்பீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் உப்பு போட போகிறது கிடையாது. நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா தண்ணியெல்லாம் வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் சுண்டு நாப்பில் வந்திருக்கும். அந்த டைமில் 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், நல்லா காரமாக இருக்கும் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் போதும். அதோட கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், அது எல்லாத்தையுமே போட்டு நல்லா அந்த சுரக்காயோடய நல்லா வந்து நீங்கள் சாட்டே பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பேனில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சும்மா ட்ரை ரோஸ்ட்டு தான். என்னதுன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை, நிலக்கடலை இருக்குல்ல, நம்ம சாப்பிடுவோம்ல நிலக்கடலை, நம்ம சாப்பிட்றதுக்கு வாங்கி வச்சுருக்க நிலக்கடலையை தோலை உதுத்துட்டு அதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும். அதே போல் 4 வரமிளகா போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது மாதிரி அரைச்சிட்டு அதை அப்படியே போட்டு நல்லா சுருள சுருள கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, அந்த சொரக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு லிட் போட்டு மூடி சிம்முக்கும் மீடியமுக்கும் இடையில வச்சு நீங்கள் நல்லா வேக விடணும். ஒரு 15 மினிட்ஸு நல்லா வேகிற வரைக்கும் நீங்கள் இடையில இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி விட்டு கிளறி விட்டு நீங்கள் வந்து 15 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் நல்லா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு அது நல்லா சுண்டி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். அதாவது மல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எடுத்து சாதத்தோடு வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். ஆஹா, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அடிக்கடி செய்ய தோணும். இதை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் mehandi கிளாஸ் எடுக்கிறதா நம்ம ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். 100 ருபீஸ்க்கு 15 டேஸ் mehandi கிளாஸ். இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி இன்ஷால்லா சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். 15 days basic to advance level class. 5 பேரை சேர்த்து விட்டீங்க அப்படின்னா மிக்ஸாலஜி கிளாஸ் ஃப்ரீ. 10 பேரை சேர்த்து விட்டிங்கன்னா மிக்ஸாலஜி கிட்டோட மிக்ஸாலஜி கிளாஸ் ஃப்ரீ. இந்த சுரக்காய் கிரேவியை கண்டிப்பாக சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், எல்லா டிஃபனுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.